வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இன்று சரியும் எதிர்பார்க்கப்பட்ட தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய வரலாற்று உச்சத்தை தொற்றிருக்கு. அதே போல் இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சரிவின் வேகம் தாக்கம் ஏற்றத்தின் வேகத்தின் தாக்கத்தை விட ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த வாரத்தில் சரிவு போக ஏற்றம் மட்டுமே நம்மளுக்கு குறிப்பாக 22 தங்கத்தோட விலையில 19,000 அப்படின்னு காணப்படுது. இந்த அதிரடியான ஏற்றத்துக்கு காரணம் என்ன? மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை வருகின்ற வாரத்தில் சரியதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்காங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 8,433 காணப்பட்டது. 16 ரூபாய் விலையேற்றத்தோட 8,449 8 கிராம் 67,464 இருந்தது. 128 ரூபாய் விலையேற்றத்தோட 67,592 காணப்படுது. 10 கிராமோட விலை 84,330 காணப்பட்டது. 160 ரூபாய் விலையேற்றத்தோட 84,490 காணப்படுற விலை 100 கிராமோட விலை 8,43,300 காணப்பட்டது. 1,600 விலை உயர்ந்து 8,44,900 காணப்படுது. இந்த 8 கிராமோட விலையில மேலும் ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 3,000லேருந்து 3,500 வரைக்கும், சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து 2,000லேருந்து 2,800 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்குன்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இதே வேலை 22க்கு தங்கம் ஒரு கிராம் 7,730 காணப்பட்டது. 15 ரூபாய் அப்படிங்கிற விலை ஏற்றத்தோட 7,745 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேற்கொண்டு தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை 61,840 காணப்பட்டது. மேற்கொண்டு 120 ரூபாய் விலையேற்றத்தோட 61,960 அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. 10 கிராமோட விலை 77,300 காணப்பட்டது. 150 ரூபாய் விலையேற்றத்தோட 77,450 காணப்படுது. 100 கிராமோட விலை 7,73,000 காணப்பட்டது. 1,500 ரூபாய் விலையேற்றத்தோட 7,74,500 காணப்படுது. 100 கிராமோட விலை இந்த வாரத்தில் ஏற்றம் போக சரிவு போக ஏற்றம் மட்டுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 19,000 காணப்படுது. இந்த 22 கேரட்டோட 8 கிராம் விலையில ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 3,000லேருந்து 3,500, சரிவுன்னு பார்க்குறப்போ வந்து 2,000லேருந்து 2,500 அப்படிங்கிற ரேஞ்சில் வரவிருக்கும் வாரத்தில் ஏற்றம் சரிவுன்னு இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இதே வேலை குறைவான விலையில தங்கம் வாங்கினா 18 கேரட்டில் வாங்க முடியும். அதுவே பார்த்தீங்கன்னா இப்போ 22 கேரட் தங்கத்தோட விலை மாறி இருக்கு. ஒரு கிராம் 6,385 காணப்படுது. 10 ரூபாய் விலையேற்றத்தோட 6,395 இருக்கு. 8 கிராம் 51,080 காணப்பட்டது. மேற்கொண்டு 80 ரூபாய் விலையேற்றத்தோட 51,160 ரூபாவா இருக்கு. 10 கிராமோட விலை 63,850 காணப்பட்டது. 100 ரூபாய் விலையேற்றத்தோட 63,950ஆகும். 100 கிராமோட விலை 6,38,500 காணப்பட்டது. 1000 விலை உயர்ந்து 6,39,500 அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. அமெரிக்க பங்குச்சந்தையானது மீண்டும் நமக்கு திடீரென 340 புள்ளிகள் சரிந்து காணப்படுகிறது. இந்த சரிவு நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை உயர்வு இன்றுக்கு காரணமாக உள்ளது. இதே போல் இந்த வாரத்தை பொறுத்தவரை ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது சரிவின் வேகம் தாக்கம் குறைவாகவும் தங்கத்தில் ஏற்றத்தின் வேகம் தாக்கம் மிக மிக அதிகமாக உள்ளது. ஒரே நாளில் நமக்கு 1000 ரூபாய் எல்லாம் சவரனுக்கு உயர்ந்து காணப்படுகிறது.